நமச்சிவாய், ஜெய்வர. எல்லாமல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய உமா மகேஸ்வரனுடைய பாதார விந்தங்களை சரணடைந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்களே, வாராகியின் நல்லாசிகள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வராகி. நவம்பர் மாதம் பதினேழாம் தேதி வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி சனி பகவான் வக்ரம் நிவர்த்தி. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி நவம்பர் இருபத்தி அஞ்சாம் தேதிக்கு பிறகு ராத்திரி ஒரு ஏழு மணிக்கு மேலே வக்ர நிவர்த்தி. அப்போ இந்த சனியுடைய ஆட்டம் முடிவுக்கு வருகிறது. ரொம்ப ஆடிட்டார் சனி. ஆடினாரோ இல்லையோ, இந்த சனி பகவானை வச்சு, சனி பகவான் உங்கள் ஜாதகத்தை வச்சு உங்களை ஒரு ஆட்டம் ஆட வச்சுருப்பார். ஏண்டா இப்படி பண்ணோம் நாம், ஒரு இது நம்ம இந்த இந்த வலைக்குள்ளே நாம் ஏன் போனோம், இந்த தவறை நாம் ஏன் செய்தோம் அப்படின்னு சிந்திக்கக்கூடிய வகையில், யோசிக்கிற வகையில் உங்களை வச்சுடுவார். நமக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய நபர், அவர் வந்து தன்னை எதிர்த்த அந்த ஒருத்தர் மேலே இவர் வேணும்னே ஒரு கேஸை போட்டு அவனை நான் என்ன பண்ணுறேன் பாருன்னார். கடைசியில் இப்போ ஏன்டா நம்ம கேஸை போட்டோம்னு முழிச்சிக்கிட்டு இருக்கார். அப்போ பெரிய பெரிய நபர்கள் எல்லாம் கூட, முக்கிய தலைவர்கள் எல்லாம் கூட எப்போ இந்த ஜூன் மாதத்திலிருந்து June, July, August, September, October, November இந்த ஆறு மாதமாக சனி பகவான் ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடிவிட்டார். என்னென்னவோ செஞ்சிட்டார் சாமி சனி பகவான். நினச்சி கூட பார்க்க முடியல. பணங்காசு கொடுத்து வச்சோம், கொடுத்த இடத்துல ஏமாற்றம், ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சோம், எல்லாமே இருக்குது, ஆட்சி இருக்குது, அதிகாரம் இருக்குது. ஆனால் அதை தாண்டி கிரகம் வேலை செய்யுது. எதை செஞ்சாலும் நமக்கு எதிராகவே அவப்பெயராக வருது. ஒரு நல்லது நடக்கணும், ஒரு ஷோ காட்டணும், எப்படியாவது ஒரு நல்ல பேர் வாங்கணும், நானும் என்னென்னவோ முயற்சி பண்ணுறேன். ஆனால் அந்த முயற்சிகள் எல்லாம் எனக்கு எதிராகவே மீண்டும் ஒரு அவப்பெயரை ஏற்படுத்துகிறது. இதுதாங்க சனி பகவான், இதுதாங்க கால நேரம், இதுதாங்க வக்ரம். அப்போ நீங்கள் எவ்வளோதான் புத்திசாலியாக இருந்தாலும், மனிதர்கள் எவ்வளோதான் புத்திசாலியாக இருந்தாலும், உங்களை விட கால நேரம் புத்திசாலி. கால நேரம் ரொம்ப மிகுந்தது, உயர்ந்தது. கால நேரமும் கிரகமும் தான் ஜெயிக்கும். கிரகம் சொல்வதைத்தான் காலம் நேரம் கேட்கும். அப்போ நீங்கள் சொல்லி கேட்காது, நான் சொல்லி கேட்காது, கிரகம் சொல்லித்தனா கால நேரம் கேட்கும். அப்போ சனி பகவானின் வக்ரம், அவருடைய சனி பகவானின் ஆட்டம் முடிவுக்கு வருகிறது. மீண்டும் மிரட்ட வருகிறார் சனி பகவான். எப்படி ஏழரை சனியா, கண்டக சனியா, அர்த்தாஷ்டம சனியா, கஷ்டம சனியா?
அப்போ யாருக்கெல்லாம் கும்பம், மீனம், மேஷம், அப்புறம் சிம்மம், கன்னி, அதே போல் தனுசு, விருச்சகம், அப்போ கிட்டத்தட்ட எட்டு ராசி வந்து போச்சு. இப்போ மகரமும் ரிஷபம் தான் விட்டு, ரிஷபத்தையும் சேர்த்துக்க வேண்டியது தான். மகரம், மிதுனம், கடகம் மூணு பேர் தான் பேலன்ஸ். ஒம்பது பேர் வந்துட்டாங்க உள்ள. அப்போ இந்த சனி வக்ர நிவர்த்தியால் நீங்கள் பட்ட கஷ்டம் என்ன, இது நான் ஆறு மாதமாக நீங்கள் பட்ட கஷ்டம் என்னங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆடாத ஆட்டமெல்லாம் சனி பகவான் வாழ்க்கையை ரொம்ப ஆட்டி படைச்சிட்டார் சாமி, ரொம்ப மாற்றிட்டாரு. தேவையெல்லாம் வாழ்க்கையே புரட்டி போட்டுடுச்சு. ஏண்டா போய் நம்ம சிக்கெல்லாம் மாட்டோம்னு இருக்குது அப்படின்னு படு வேதனையில் படக்கூடிய அன்பர்களே, ஒவ்வொரு ராசிக்கும் இந்த சனி வக்ர நிவர்த்தி எப்படி இருக்குங்கிறத ரொம்ப டீட்டெயிலாக ப்ரீஃபாக பார்க்கலாம் வாருங்கள். அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களே, சனி பகவான் வக்ர நிவர்த்தி. சார், இந்த சனி பகவான் ஆட்டம் ஆரம்பம் அப்படின்னு நான் பதிவின் தொடக்கத்தில் சொல்லியிருந்தேன். நிச்சயமே அவர் சாட்டையை கையில் எடுக்க போகிறாரு. கேந்திரத்தில் பத்தாம் இடத்தில் அமைகிறார். சனி பார்க்கும் இடம் பாழாகும், இருக்கும் இடம் சிறப்பாகும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. யாருடைய ஜாதகத்தில் வேண்டுமானாலும் எடுத்துக்கோங்க, சனி பத்தில் இருப்பாரே ஆனால் அந்த சனி பகவானை வச்சுத்தான் ஜோதிட வாக்கியமே பிறந்தது. பத்தில் ஒரு பாவியாவது இருக்க வேண்டும். அப்போ அது சொன்னதுக்கு என்ன காரணம்? பத்தாம் இடத்துல சனி இருந்துட்டானா அவன் பாக்கியசாலி. பாக்கியாதிபதி மறைஞ்சால் கூட, பாக்கியாதிபதி மறைந்தாலுமே கூட பத்தாம் இடத்துல சனி பகவானோ அல்லது இரண்டாம் இடத்துல சனி பகவானோ இருந்துட்டா அவன் கடைசி வரையிலும் காசு பணத்துக்கு கஷ்டப்பட மாட்டான். புரியுதா? அவன் கடைசி வரையிலும் கஷ்ட பணங்காசுக்கு கஷ்டப்பட மாட்டான். அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய மிதுன ராசி அன்பர்களே, என்னென்னவோ நடந்து போச்சு சாமி, என்னென்னவோ நடந்து போச்சு. நினச்சி கூட பார்க்க முடியாத வகையில் பல விஷயங்கள் நடந்து போச்சு, என்னென்னவோ நடந்து போச்சு சாமி என்று உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினச்சது நினைக்காத ஒரு சில விஷயங்கள்லாம் கூட ஏற்பட்டு இருக்கும் ஏற்பட்டிருக்கும். எத்தனையோ மிதுன ராசி அன்பர்கள் நம்ம இடத்துல வந்து பலன் பெற்றிருக்கிறார்கள், நல்லா இருக்காங்க.
பெரிய வம்பு வழக்கு, போலீஸ் கேஸு, நாளைக்கு போய் சிறையில் தள்ளுற சமயத்தில் கூட நம்ம காப்பாற்றிருக்கிறோம். வாராகி காப்பாற்றிருக்கிறாங்க. புரியுதுங்களா? வராத பணங்காசுகள் எல்லாம் வர வச்சு கொடுத்துருக்காங்க அம்மா. அன்றைக்கெல்லாம் ஒரு பெரிய அதிசயத்தையே நிகழ்த்தினாங்க. மதுரையிலேருந்து ஒருத்தர் சொல்லாமல் கொள்ளாமல் நேரில் வந்துட்டார். நான் சொன்னேன், எனக்கு ஃபோன் பண்ணிட்டு தான் நீங்கள் வரணும், நீங்கள் மாட்டம் வந்து நின்னா கஷ்டம் சார். நல்ல நேரம் நான் அங்கே இருந்தேன், நான் இல்லாமல் இருந்தால் என்ன இருக்கும்? வந்து நீங்கள் ஏமாற்றத்தோட பக்கத்தில் கூட பரவாயில்ல, மதுரை. அப்போ வெளியூர்லேருந்து வரக்கூடிய அன்பர்கள் ஃபோன் பண்ணிட்டு வாங்க தயவு செஞ்சு. அப்போ மிதுன ராசி அன்பர்களே, இது நாள் வரையில் உங்களுடைய கஷ்டங்கள் இருக்குமே ஆனால் அந்த கஷ்டங்கள் எல்லாம் விலகக்கூடிய அற்புதமான கால நேரம் இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி. இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி அவ்வளவு பெரிய நன்மை. பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் தொழில் உத்தியோகத்தில் உங்களை சிறப்பாக சூப்பராக பார்த்துக்க போகிறாரு. உலகம் முழுவதும் வாழக்கூடிய மிதுன ராசி அன்பர்களே, நீங்கள் எந்த வேலை செய்பவராக இருந்தாலும் சரிதான், கவர்மெண்ட் ஜாபாக இருக்கலாம், ப்ரைவேட் ஜாபாக இருக்கலாம், நர்ஸாக இருக்கலாம், மெடிக்கல் செக்டரில் இருக்கலாம், ஹாஸ்பிட்டல் செக்டரில் இருக்கலாம், அல்லது வந்து எஜுகேஷன் செக்டராக இருக்கலாம், எனி ஒன், எந்த வேலையில் இருந்தாலும் சரிதான். பேங்க் செக்டராக இருக்கலாம், finance, share market, stock market. ஏன்னா இந்த ஷேர் மார்க்கெட்டில், இந்த சினிமா துறையில் எத்தனை அன்பர்கள் மிதுனராசி அன்பர்கள் பணத்தை கொடுத்துட்டு உட்காந்துருக்காங்க தெரியுமா? ஏமாற்றத்தோடு இருக்காங்க தெரியுமா? சினிமா துறையை எடுத்துக்கோங்க, எத்தனை துணை நடிகர்கள் ஏக்கத்தோடு இருக்கிறாங்க. சின்ன சின்ன நடிகர்கள் எல்லாம் வருமானமின்றி இருக்கிறார்கள். பெரிய பெரிய சினிமா குடும்பம், அரசியல் குடும்பங்களை விட வருமானம் குறைஞ்சு போயிருக்கு. சிக்கலில் போய், சட்ட சிக்கலில் போய் மாட்டிக்கிட்டாங்க. அப்போ நீங்கள் உள்நாடாக இருக்கலாம், வெளிநாடாக இருக்கலாம், சட்ட சிக்கல்கள் இருக்குமே ஆனால், அவப்பெயர்கள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் மிதுன ராசி நேயர்களே. அந்த அவப்பெயர்கள் நீங்கும், சட்ட சிக்கல்கள் விலகும், வம்பு வழக்குகள் விலகும். வம்பு வழக்குகளில் நாம் ஜெயிப்போமா சாமி, நம்மளால் ஜெயிக்க முடியுமா சாமின்னு கேட்டாக்கா நிச்சயமாக வாராகி இருக்கா, நீங்கள் ஜெயிப்பீங்க. எதிரிகளுடைய தொந்தரவுகள் குறையும். அதே போல் மிதுன ராசி அன்பர்களே, தொழில் அமைப்புகள் சிறப்பாக இருக்கும். இதனால் வரையில் உங்கள் தொழில் அமைப்புகளில் நிறைய கஷ்ட நஷ்டங்கள் இருந்திருக்கலாம்.
நிறைய தொழிலில் ஏற்ற இறக்கங்கள் இருந்திருக்கலாம், அல்லது நஷ்டங்கள் ஏற்ப அடுத்து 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 நஷ்டம் ஏற்பட்டு போச்சு. ஒரு முன்னுக்கு வரவே முடியல, ஒரு ரீசன் கண்டுபிடிக்கவே முடியல. ஒரு வாஸ்து ப்ராப்ளமாக இருக்கலாம், ஒரு இடதோஷமாக இருக்கலாம், ஒரு இட பிரச்சனையாக இருக்கலாம், புரியுதுங்களா? பிளான்ட் ப்ராப்ளமாக இருக்கலாம், அல்லது மிஷினரிஸ் வாங்கின நேரமாக இருக்கலாம், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண நேரமாக இருக்கலாம், பையர்ஸுடைய ஜாதக நேரமாக இருக்கலாம். இவ்வளோ ஏன் ஒர்க்கர்ஸுடைய ஜாதக அமைப்புகள்லாம் கூட முதலாளியை பாதிக்கும். அப்போ இதெல்லாம் கண்டுபிடிக்கணும். அதுதான் ஜோதிடருடைய வேலை. அப்போ மிதுன ராசி என்பர்களே, தொழில் அமைப்புகளில் நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும், பில்டர்ஸோ, கன்ஸ்ட்ரக்ஷன்ஸோ, real estates, promoters, doctors, auditors, export import company, manufacturing units, transport, cinema துறை, விளையாட்டுத்துறை, அரசு அதிகாரிகள், அரசாங்கம், கவர்மெண்ட்டு, விசா சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ஐடி ரைட்ஸு, என்கொயரிஸ், விசாரணைகள், இன்னும் சொல்லப்போனால் டிபார்ட்மெண்ட் வைஸ் நடக்கக்கூடிய என்கொயரிகள். அப்போ இந்த மாதிரி உங்கள் தொழில் அமைப்புகளில், பிஸ்னஸில் அல்லது உங்கள் வேலை வாய்ப்புகளில் தடைகள், சங்கடங்கள், பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்குமேயானால் கவலை வேண்டாம் மிதுன ராசி அன்பர்களே. அவை இந்த ச சனி பகவான் வக்ர நிவர்த்தியோடு உங்கள் கஷ்டம் விலகியது. அதுக்குத்தான் இதெல்லாம் மனசில் புரிஞ்சு மிதுன ராசிக்கு எப்படி இருக்குது, இருக்க போகுது அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சு மனசில் வச்சுக்கிட்டு தான் சனி பகவானின் ஆட்டம் ஆரம்பம். மீண்டும் வருகிறார் சனி பகவான். அவருடைய தீமைகளெல்லாம் முடிஞ்சது, நன்மை ஆரம்பம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்போ மிதுன ராசி அதாவது இரண்டாவது திருமணங்களாக இருக்கலாம். மெயினாக செகண்ட் மேரேஜஸ் நிறைய பெண்கள் காத்திருக்கிறாங்க. இரண்டாவது திருமணத்திற்காக நிறைய பெண்கள் காத்திருக்கிறாங்க. இப்போ முதல் திருமணம், காதலர்கள், குடும்பத்தில் கணவன் மனைவியிடையே வரக்கூடிய பிரச்சனைகள், வெளியில் பழக்க வழக்கங்களில் வரக்கூடிய பிரச்சனைகள், அப்போ இது எல்லாத்துக்குமே கூட நல்ல தீர்வு ஏற்படும். அப்போ மிதுன ராசி அன்பர்களே, இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி முழுக்க முழுக்க மிதுன ராசிக்கு நன்மையாக அமைகிறது. நல்ல வருமானம் இருக்க போது, நல்ல வருமானம் இருக்க போது, வருமானத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும், ஜாப்ல ப்ரமோஷன்ஸ் இருக்கும், இடமாற்றங்கள் அமையப்போகுது. படிப்பு சம்பந்தமாக, தொழில் சம்பந்தமாக, வேலை சம்பந்தமாக, குடும்பம் சம்பந்தமாக இடமாற்றங்கள் அமையப்போகுது. புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகும்.
விசா கிடைப்பது, பிஆருக்கு அப்ளை பண்ணுறது, சிட்டிசன்ஷிப் கிடைப்பது, அல்லது வம்பு வழக்குகளிலே வெற்றி, ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம், இப்படி எல்லா வகையிலும் மிதுன ராசிக்கு இந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி நன்மையை மட்டுமே நூறு சதவிகிதம் மிதுன ராசிக்கு நன்மையை மட்டுமே செய்கிறது. இது எனக்கு நடக்குமா சாமி, எனக்கு இது அப்ளை ஆகுமா, எனக்கு இந்த மாதிரி ஒரு கஷ்டம் இருக்குது, நீங்கள் சொன்னது எல்லாம் எனக்கு பொருந்தது, எனக்கு இது செஞ்சு கொடுங்க சாமி அப்படின்னாக்கா அதுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகம் முக்கியம். நமச்சிவாயம். ஸோ உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்களே, உங்களுடைய சந்தேகங்கள் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். மெயினாக இடதோஷங்கள், ஒரு குடும்ப பிரச்சனையோ ஒரு வீடு பிரச்சனையோ இருக்குனாக்கா அங்கே குடியிருக்கக்கூடிய வீடு அல்லது தொழில் செய்யக்கூடிய இடம், அது ஒரு இடம், அது பிஸ்னஸ் சென்டராக இருக்கலாம், ஆஃபீஸாக இருக்கலாம். இடங்கள் தான், திசை தான் மெயின் பிரச்சனையாக இருக்கும். அது வாஸ்து பிரச்சனை வேறு, வாஸ்து என்பது வேறு, இடதோஷம் என்பது வேறு. அந்த இடம்தான் உங்களை உயர்த்தி கொடுக்காமல் இருக்கலாம். ஸோ இது மாதிரி நிறைய ஜோதிட ரகசியங்கள் இருக்குது. இப்போ உங்களுடைய கஷ்டங்களுக்கு என்ன காரணம் என்பதை உங்களுடைய கர்மா தான் தீர்மானிக்கும். அந்த கர்மாவை தான் நீங்கள் கவனிக்கணும். ஆகையினால் உங்களுடைய சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் கேட்கலாம். அதே போல் எல்லாத்துக்கும் பரிகாரங்கள் உண்டு, பரிகாரங்கள் செய்து வைக்கப்படும். குறிப்பாக கைராசியான முறையில் கணபதி ஹோமம், கிரகப்பிரவேசம், ஆயுஷ் ஹோமங்கள், சுதர்சன ஹோமம், சண்டியாகத்திலிருந்து எல்லா விதமான பரிகார யாகங்கள், சர்ப்பசாந்தி, திலஹோமங்கள், அதெல்லாம் அந்தந்த கோவிலில் எங்கெங்கே உங்களுக்கு செய்யணுமோ அங்கங்கே செஞ்சு வைக்கப்படும். மெயினாக குறிப்பாக திருமணங்கள் அற்புதமாக தமிழில் விளக்கம் சொல்லி ஒரு மைக் எடுத்து பத்து ரூபா செலவானாலும் சிறப்பான முறையில் நிறைய இப்போ நம்ம வெளியூர்கள் வெளிநாடுகள்லாம் சென்று கூட திருமணங்கள் நடத்தி வைக்கிறோம். அப்படியெல்லாம் கைராசியான முறையில் எல்லா பூஜைகளும் வாஸ்து பூஜையிலிருந்து வாஸ்து பூஜையிலிருந்து கிரகப்பிரவேசத்திலிருந்து திருமணங்கள்லேருந்து புண்ணியாக வாஜனம், அறுபதாம் கல்யாணம், எழுபதாம் கல்யாணம், எண்பதாம் கல்யாணம், உங்கள் வீட்டு அத்தனை விசேஷங்களும் ரொம்ப கைராசியான முறையில் செய்து வைக்கப்படும் என்பதையும், தேவையெனில் உலகம் முழுவதும் எங்கே மூலைக்கும் வந்து செஞ்சு கொடுக்கப்படும் என்பதையும் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். வாராகி ஆசிர்வாதம், குருநாதர் ஆசிர்வாதம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி.